Guru Peyarchi Natchathira Palangal 2016-2017 Kettai. சேதாரமில்லாத ஆதாயத்தை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தில் தெளிவும் சுகமும் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி புதிய வேலைகளை தொடங்கலாம். பொன் பொருள் சேரும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலையில் நடந்தாலும் தேக்கம் இருக்காது. வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பீர்கள். எதிர்பாராத பயணமும் லாபமும் உண்டாகும். தொழிலாளருக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். சேமிப்பு வளரும். கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டும் பொருளாதாரம் திருப்தியாக இருந்தாலும் அதற்கு மேல் செலவு வந்து சேமிக்க முடியாதபடி ஆகும். புதிய முயற்சிகள் இடையூறு ஏற்படும். உங்கள் திறமை, தகுதி, ஆற்றலுக்கேற்ற பலமும் பயனும் உண்டாகும். பணப்புழக்கம் சீராக இருந்து வரும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். எச்சரிக்கையோடு செயல்படவும்.